வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு தேர்தல் 21 செப்டம்பர் 2024. நாளண்டைக்கு யார் ஜனாதிபதி என்று தெரியும். எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்தது, என்னுடைய கணிப்பு மாதிரி சஜித் பிரேமதாசா தான் வெல்லுவார் என்று ஒரு அபிப்பிராயம் இருந்தது. நாளடைவில் பார்த்தால் போக்கு பார்த்தா வேறு ஆள் தான் வெல்லும் போல இருக்கு. ஒவ்வொரு செய்தியையும் ஒவ்வொரு மீடியாக்களையும் ஒரு தகவல்களையும் பார்க்கக்குள்ள அனுரா தான் வெல்வார் போல இருக்குது. அனுரகுமார திசநாயக்கா தான் வெல்வார் போல இருக்குது. தெரியல, நாளண்டே தான் தெரியும். ஆனால் அப்படித்தான் இருக்குது. சரி பார்ப்போம். அனுரா வென்றார் என்றால் அவருக்குள்ள சிக்கல், அவருக்குள்ள நெருக்கடிகள் என்னென்ன என்றதும் ஒன்று இருக்குது. அவர் என்ன செய்வார் என்றதும் ஒரு கேள்வி. அவர் வென்றார் என்றால் அவர் அந்த பொருளாதாரத்தை நிமித்த வேணும். இந்த தமிழர்களின் பிரச்சனை ஒன்று இருக்குது அந்த நாட்டில், அதை தீர்க்க வேணும். அடுத்ததாக அவர் பாராளுமன்றத்திலே அவருக்கு கூடின ஆசனங்கள் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு ஆசனத்தோட அவர் ஜனாதிபதி பதவியை வகிக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் அவர் வந்து மொட்டு கட்சியின் எம்பிகளை வச்சு கொண்டு தான் அந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த மொட்டு கட்சியில் இருக்கிறவ அனுராவுக்கு ஆதரவு அளிப்பினுமோன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதால் அவர் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் அவருக்கு இப்போ ஜனாதிபதியாக வந்தால் ஒரு நெருக்கடி வரலாம் என்ற ஒரு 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 எண்ணம் இருக்குது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு பாராளுமன்றத்தில் நம்பர்கள் இருக்குது. ஆனபடியால் அவர் வந்தார் என்றால் சில வேளை மஹிந்தவின் மொட்டு கட்சியின் எம்பிகளையும் வச்சுக்கொண்டு சில வேளை அந்த ஆட்சியை கொண்டு போகலாம். தன்னுடைய ஜனாதிபதியை பதவியை வகிக்கிறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். ஆனால் அனுராவுக்கு அப்படி இருக்காதுன்று என்னுடைய ஒரு கணிப்பு. ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னம் இலங்கையில் இருந்த கடனை விட 2 மடங்கு கடன் கூடியிருக்குன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. IMF கிட்ட வாங்கின கடனும் உலக நாடுகள்கிட்ட வாங்கின கடனையும் சேர்த்து அவர் சதோசாவில் சாமான் வாங்குற கியூவில் இல்லாமலுக்கும் பண்ணியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. பெட்ரோல் நிலையங்களில் மக்கள் வரிசையில் நிற்க இல்லை, பெட்ரோல் அடிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த அந்த கட்டித்தனத்தை அந்த அந்த திறமையை செய்திருக்கிறார். அதை தவிர நாட்டில் ஒரு வளர்ச்சி என்று ஒன்றையும் இருக்கிறதா தெரியல. கொழும்பில் போய் பார்த்தால் ஐரோப்பாவின் தரத்துக்கு ரோட்டுகளும் கட்டிடங்களும் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் கிராமங்களுக்கு வந்து பார்த்தால் அவ்வளவு மோசமாக இருக்குது.
அப்போ அதிலேயும் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது என்னென்றால், இலங்கையில் இருந்த மக்களின் தொகையில் 3 மில்லியன் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தவை என்றும், ஒரு சண்டை நடந்த காலத்தில் இருந்து ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே வந்த மக்களின் தொகை இலங்கையின் சனத்தொகையில் ஒரு 3 வீதம், 3 மில்லியன் மக்கள் இருந்தவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த வறுமைப்பட்ட ஆக்களை இருந்தவ என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரம் இப்போ என்ன மாதிரி என்றால் 7 மில்லியனாக கூடியிருக்குது. 7 மில்லியன் வறுமைப்பட்ட ஆக்கள் வந்திருக்கிறோம். அதை நாங்கள் இப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில் போய் பார்த்தால் அந்த வறுமை கோட்டுக்கு கீழே மக்கள் இருக்கிறதுன்ற வெளிப்பாடு தெரியும். எங்களோட தாய்மாரும் சிறு குழந்தை சிறுவர்களும் ரோட்டில் நின்று பாலப்பழம் விற்கிறது, நாவல் பழம் விற்கிறதுல இருந்து மக்களின் வீடுகளின் குடியிருப்புகளின் தரங்களில் இருந்து பார்த்து கொள்ள முடியும், பார்க்க தெரியுது. ஆனால் கடைகள் எக்கச்சக்கமாக கூடியிருக்குது. வாகனங்கள் கண் கொண்டு பார்க்க இல்லாத அளவுக்கு வாகனங்கள் ரோட்டு வழியே நிற்குது. ஆனால் மக்கள் பார்த்தால் வறுமை கோட்டுக்குள்ள நிறைய ஜனம் இருக்கணும். இந்த சவால் எல்லாத்தையும் இனி வருகிற ஜனாதிபதி சந்திக்க வேண்டி வரும். இதுகளை நிறைவு செய்கிறாண்டாலும் அவருக்கு 5 வருஷம் போதாது, அது 50 30 வருஷம் செல்லும். ஆனாலும் ஒரு திடமான ஒரு திட்டமிடலோட வந்தால்தான் அந்த பொருளாதாரத்தை நிறைவு செய்ய முடியும் என்று நிபுணர்கள் சொல்லினோம். ஆனால் அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன நோக்கம் என்றால், இந்த கட்சி அரசு ஆட்சி நடத்தினால் அதை தோற்கடிச்சு போட்டு தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேணும், அரசாங்கத்தை தாங்கள் கைப்பற்ற வேணும், ஆட்சியை செய்ய வேணும் என்றதுதான் அரசியல்வாதிகள் என்ற நோக்கம். அவை வந்த உடனே திரும்பவும் பழைய குருட்டி கதவை திறவடி என்று அதே நோக்கம், அதே போக்கு, அதே அதிகாரிகள், அதே திட்டமிடல், அதே செயல்பாடு அப்படித்தான் போகிறது. ஆனபடியால் அனுரகுமார திசநாயக்கா ஒரு வித்தியாசமான ஒரு இடதுசாரி கொள்கையோட வாரார் என்று சொல்லி ஒரு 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 பார்வை இருக்குது. ஆனபடியால் அவர் வந்தார் என்றால் சில வேளை புது விதமான ஆட்களை இந்த இதில் இருந்த இந்த 200 சொச்ச எம்பி வரையும் வெளியேற்றி புதுசாக ஒரு 200 சொச்ச இளைஞர்களை கொண்டு வந்து ஆட்சியை அமைச்சார் என்றால் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவைகள் ஒரு வித்தியாசமான சிந்தனை கூட இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். ரணில் விக்ரமசிங்க அல்லது சஜித் பிரேமதாசா வந்தால் அவைகள் இந்த பழைய எனக்கு தெரியக்கூடிய ஜிஎல் பீரிஸ்ன்னு சொல்லி நான் சின்ன பொடியனாக இருக்க அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர், அவர் இப்பவும் இருக்கிறார். மற்றது பந்துல குணவர்த்தனான்னு சொல்லி ஒரு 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 எம்பியோ ஒரு மந்திரி, அவர் அந்த காலத்திலேருந்து இன்றைக்கு நேற்று போன கிழமை பார்த்தா அவரும் நிற்கிறார், பின்னுக்கு நிற்கிறார். இவியல் யாரோடையோ பின்னுக்கு நிற்கிறார், ரணிலுக்கு பின்னுக்கு நிற்கிறாரோ அல்ல சஜித்துக்கு பின்னுக்கு நிற்கிறாரோ தெரியும், அவரும் நிற்கிறார். அவைகளை திருப்பி திருப்பி கொண்டு வந்தால் அவைகளுக்கு திரும்பி திரும்பி அவைகளுக்கு வாய்ப்பாடு தெரியாது, வேறு வாய்ப்பாடு தெரியாது. இந்த மூன்றாம் வாய்ப்பாடு மட்டும்தான் பாடமாக்கி வச்சிருக்கணும். இந்த மூன்றாம் வாய்ப்பாட்டுக்குள்ளே தான் அவை கணக்கு பார்ப்பினும். அப்போ அந்த மூன்றாம் வாய்ப்பாட்டை தாண்டி 16ஆம் வாய்ப்பாடு மட்டும் பாடமாக்கி அதுக்குள்ள கணக்கு செய்கிற வழியை பார்க்க வேணும். பார்த்தா தான் அந்த நாட்டை கொண்டு வரலாம். அதுக்கு ஒரே ஒரு ஆள் இப்போ இருக்கிறார்கள், புதுசாக நாங்கள் வேறு நாட்டிலேருந்து கொண்டு வர முடியாது. இப்போ இருக்கிற ஆட்களுக்குள்ள ஒரு இளம் ரத்தமாகவும் ஒரு இளைய ஃப்ரெஷ் மைண்டோட இப்போ அனுர வருவார், அனுரா வந்தால் ஓரளவு செய்வார்ன்னு சொல்லி ஆக்கள் சொல்லினும் சில வழி அது அவர் தான் வருவார் போலேயும் இருக்குது. மஹிந்த ராஜபக்ச குடும்பம் இந்த அரசியலை விட்டு போகிறதுக்கு நோக்கம் இல்லை. அவைகள் வந்து தேர்தலில் நாமல நிறுத்தி இருக்கணும். ஜனாதிபதி தேர்தலில் அவர் நிற்கிறார். பெரிய பெரிய கூட்டங்கள் எல்லாம், பெரிய பெரிய கொட்டகைகள் எல்லாம் போட்டு மேடைகள் எல்லாம் அமைச்சு கூட்டங்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கணும், பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கணும். அவை வெல்ல முடியாது என்று மக்களுக்கும் தெரியும், நாமலுக்கும் தெரியும், மஹிந்த ராஜபக்சவுக்கும் அது தெரியும். இருந்தாலும் அவை என்னென்றால் அந்த இடத்தை, அந்த கட்சியின் அரசியல் இடத்தை தக்க வைக்க வேணும். இந்த அரசியல் அவை தக்க வைக்க வேணும் தங்களை என்றால் அவை நாமல் நிறுத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். மஹிந்த ராஜபக்ச 2 தரம் ஜனாதிபதியாக இருந்துட்டு அவர் இப்போ ஓய்வில் இருக்கிறார். அவர் இன்னும் ஒரு முறை ஜனாதிபதி தேர்தலில் நிற்க முடியாது இலங்கை அரசியல் யாப்பு சட்டத்தின்படி. அடுத்ததாக அவன் தம்பியார் மஹிந்த ராஜபக்ச என்ற சகோதரர் கோத்தபாய ராஜபக்ச ஒரு ஆட்சி காலத்தில் முழுக்களை நிறைவு செய்யாமலுக்கு தோல்வி அடைஞ்ச அரசாக அந்த அரசை அரவாசியில் விட்டுட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. அடுத்ததாக அவருடைய தம்பியார் பசில் ராஜபக்ச இந்த இடத்துக்கு வரலாம் என்றால் அதுக்கும் ஒரு சிக்கல் இருக்கு. என்றால் அவர் ஒரு அமெரிக்க பிரஜை என்றும் அந்த அமெரிக்க வெளிநாட்டு பிரஜைகள் இங்கே வந்து தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சொல்லி ஒரு அதுக்கான சட்டம் ஒன்று 20வது திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ரணில் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார் என்றும் அதனபடியால் அவர் நிற்க முடியாது. அப்போ அடுத்ததாக நாமெல்லாம் இதுக்கு ஒரு ஆள், அப்போ நாமல் நின்றால் தான் இந்த கட்சியை உயிர் போட வச்சிருக்கலாம் என்று சொல்லி அவையின் திட்டத்தில் நாமலை இறக்கியிருக்கணும். இது வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இந்த உடைஞ்ச கட்சிகளில் ஒரு கட்சி தான் இந்த மொட்டு கட்சி. அதில் ஆரம்பத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்று இருந்தது. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு முதல் SWRD Bandaranaike, அடுத்ததாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, அதுக்கு அடுத்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்கா, அதுக்கு அடுத்ததுதான் ராஜபக்ச வந்தவர். அவர் ஸ்ரீமாவோ இந்த சந்திரிகா இருக்க, சந்திரிகா ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது அவர் அடம் பிடிச்சி பிரதமராக வந்து அப்படியே மெல்ல மெல்லமாக ஜனாதிபதியாகி 2 தரம் ஜனாதிபதி பதவியை வகித்து பின்பு அது தன்னுடைய கட்சி, அந்த கட்சிக்கு பேரை மாற்றி அதில் உடைஞ்ச கட்சியாக அதை இந்த மொட்டு கட்சியை உருவாக்கிட்டார். அதில் இடையில தான் அந்த கட்சியில் இன்னொரு பிரிவு தான் மைத்திரிபால சிறிசேன என்ற தலைமையில் ஒரு கால ஆட்சி அமைச்சு நல்ல ஆட்சி என்று சொன்னது, அதுவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு துண்டு தான். இது ஒரு ஒரு வயலுக்குள்ள நாலு மூலை மாதிரி இந்த கட்சிகளை பிரித்து வச்சிருக்கணும். அப்போ அவர் இப்ப ராஜபக்ச குடும்பம் என்ன நினைக்குது என்றால், இந்த தேர்தலில் தாங்கள் பங்கு பெற்றாமல் விட்டால் அடுத்த வரும் 5 ஆண்டுக்கு பிறகு வர்ற தேர்தலில் நிற்க முடியாமல் போயிடும். ஏனென்றால் மக்கள் மறந்து போவினம். ஆனபடியால் நாங்கள் வென்றோமோ தோற்றமோ இந்த அரசு இந்த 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 தேர்தலில் நின்றே ஆகணும் என்ற கட்டாயத்தில் நிற்கணும். இதுக்குள்ளே அவர்களுக்கு ஒரு ரகசியம் இருக்கும். ஓட்டை பிரிக்கிறதாகவும் இருக்கலாம். ரணிலை வெல்ல விடாமல் பண்ணுறதுக்கு மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய எம்பிஎலை தானே பார்லிமெண்ட்டில் வச்சு கொடுத்துருக்கிறார் ரணிலுக்கு. ஆனபடியால் அவரை வெல்லாம பண்ணி போட்டு ஏதாவது ஒரு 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 சிந்தனையில தான் அப்படி செய்திருக்கலாம் என்றும் ஒரு எண்ணம் இருக்குது. அனுர ஜனாதிபதியாக வருவாரா இருந்தால் ராஜபக்ச குடும்பத்துக்கு சில சிக்கல்களும் வரலாம். ஏனென்றால் அந்த அறக்கலைய போராட்டம் நடந்தது, அந்த போராட்டத்தை நடத்தினது எல்லாம் இந்த ஜேவிபி ஆட்கள் தான், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் என்று சொல்லி ஒரு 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 சாம்பிள் ஒன்று இருக்குது, ஒரு சாயல். அது அப்படித்தான் அந்த கட்சியில் இருந்த ஆட்கள்லாம் அதில் வந்து போராட்டம் நடத்தி இருக்கணும்னு சொல்லி. அப்போ அவைகளுக்கு அடக்கினது ஒடுக்கினதிலிருந்து ராஜபக்சவின் கட்சிக்கும் அனுரவின் கட்சிக்கும் ஒரு பூசல் ஒன்று இருக்குது. ஆனபடியால் இவர் அனுர ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் இந்த ராஜபக்ச குடும்பத்தின் குற்றங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கோர்ட்டில் ஏற்றுவார், இல்லை அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பார், அது கடுமையான நடவடிக்கையாக இருக்குமென்னு சொல்லி பயப்படுவினோம். ஆனபடியால் அவரை தோற்கடிக்கிறதுக்கான வழிகளை ரகசியமாக எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யும். நேற்று ஒரு கூட்டத்தில் அனுர பேசி கொண்டிருக்கைக்குள்ள ஒரு புறாவுக்குள்ள குண்டை வச்சு கட்டி அவருக்கு மேலே போட்டது என்று சொல்லியும், உடனடியாக பாதுகாவலர்கள் அவரை அங்கே பாதுகாப்பாக அப்புறப்படுத்திட்டணும் என்று சொல்லியும் ஒரு ஒரு செய்தி ஒன்று வந்தது. அதெல்லாம் நடக்கும் இலங்கையில். இன்றைக்கு நேற்றெல்லாம் இன்றைக்கு இந்த செய்தி என்னென்றால், இந்த முக்கியமாக தேர்தலில் நிற்கிற வேட்பாளர்கள் சஜித் பிரேமதாசாவாக இருக்கட்டும், நாமல் ராஜபக்சவா இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கட்டும், அனுரவா இருக்கட்டும், எல்லாரும் கொழும்பில் உள்ள 5 நட்சத்திர ஹோட்டல்களில், பாதுகாப்பான ஹோட்டல்களில் தங்களோட குடும்பத்தோட தங்கி இருக்கணும்னு சொல்லினும் நாளை வரைக்கும் எதுவும் நடக்கலாம்ன்ற பயம் அங்கே இருக்குது. அவ்வளவு டிக் டிக் டிக்ன்னு சொல்லி அந்த அந்த டைம் போய் கொண்டிருக்குது. நாளைக்கு நாளைய மறுநாள் தேர்தல் எல்லாம் தேர்தலின் முடிவுகள் வெளிவரும். நாளைக்கு பாதுகாப்பாக நாளைக்கு இருப்பினும் தேர்தல் முடிவுகள் வெளிவந்து அவர் ஜனாதிபதி பதவி ஏற்று பாதுகாப்புகளை உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் ஓரளவுக்கு நாட்டில் அடுத்த கட்டம் என்ன என்றதை தெரியும். எங்களுடைய தரப்பில் அரியநேந்திரன் தமிழ் வேட்பாளராக, பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆனாலும் அதுக்கு தமிழரசு கட்சி அது உடன்படவில்லை. அவைகள் வந்து எதிர்நிலை எடுத்து சஜித் பிரேமதாசாவுக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கணும். அப்படி இருந்தும் அந்த கட்சிக்கு அரவாசியாக பிரிஞ்சு சிவஞானம் ஸ்ரீதரனும் சார்ல்ஸ் நிர்மலநாதனும் தமிழ் வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கணும். அதுக்கு மேலே சுரேஷ் பிரேமச்சந்திரன், மற்றது அடைக்கலநாதன், செல்வம் அடைக்கலநாதன், புளொட்டு சித்தார்த்தன், மற்றது டெலோவின் ஒரு உறுப்பினர் ஸ்ரீகாந்தா, இவைகளெல்லாம் ஒரு 89 அமைப்புகளை தங்களுக்குள்ள வச்சிருக்கிறோம் என்று சொல்லி முந்த நாள் பார்த்தால் ஸ்ரீகாந்தா வந்து ஒரு கூட்டத்தில் பேர் ப்ரெஸ் மீட்டில் கதைக்கிறார். அது என்னென்றால் ஒரு 30-40 பேரை கொண்டு வந்து அவைய வேண்டிய அந்த அமைப்புகளின் பேரையும் சொல்லி, அவைகளின் பேர், அந்த அந்த உறுப்பினர்களின் பேரையும் சொல்லி அவர்களை வரவேற்று ஆட்களை அமர வைக்கிறார். அந்த அமைப்பில் இருக்கிறார்கள் யார் யாருன்னு தெரியல, அந்த அமைப்புகள் எந்த அமைப்புன்னு தெரியல. இப்படி 5000 அமைப்புகள் இங்கே பெருகுமே தவிர ஒரு அமைப்பும் உண்டா வராது. இந்த அளவு அமைப்பையும் சேர்த்து கொண்டு வந்து ஒண்டா இருக்கிறவர் எல்லாரையும் சேர்த்து ஒரு அமைப்பாக்கலாம் என்று கேட்டால் அடிக்க வருவினும். செல்வம் அடைக்கலநாதன் எம்பி பதவி எடுக்கிறாண்டால் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு நிற்பார். சுரேஷ் பிரேமச்சந்திரன் எம்பி பதவி பெறணும்னு சொன்னால் தேசிய கூட்டமைப்போடு நிற்பார். மற்றது சுமந்திரன் பெறணுமென்றோன்ன தேசிய கூட்டமைப்போடு நிற்பார். இந்த எல்லாரும் வந்து தாங்கள் தலைவராக இருக்கணும், மற்றவர் தலைவராக இருக்கக்கூடாது என்று சொல்லி அவை அவை தனிச்சு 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 அப்படியே நவக்கிரகங்கள் போல, நவக்கிரகங்கள் இல்லை, இது முன்னாங்கு 120 கிரகங்கள் போல அப்படியே நிப்பினம். ஒரு ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் ஒத்து வராயினும் இவ ஒருவர் ஜனாதிபதியாக வெண்டு ஒரு சிங்கள ஜனாதிபதி வந்தால் இந்த 120 பேரும் தனித்தனியத்தான் போய் நிப்பினும். பார்லிமெண்ட்டில் கதப்பினும், பிரிட்டிஷா கதப்பினும், சத்தம் போட்டு கதப்பினும், இந்தியாவில் வந்து உண்டா நிப்பினும். இப்போ வந்து பார்த்தால் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வேறு வேறையாக நிப்பினும். ஒரு இடத்துல போய் உண்டா ஒரு ஒரு கோரிக்கையோடு உண்டா போக மாட்டினோம். பிறகு சொல்லிவினோம் தமிழ் தமிழ் உயிர் தமிழுக்கு உயிர் தமிழுக்கு உடல் மண்ணு கண்டுவினோம். எங்கே என்று பார்த்தால் இருக்கிற முழுக்களும் எல்லாரும் கொழும்பிலையும் அங்கேயும் இந்தியாவிலையும் லண்டன்லேயும் தான் பிள்ளைகளையும் படிப்பிச்சு வீடுகளை கொழும்பில் வாங்கி வச்சு கொண்டு இருப்பினோம். சுரேஷ் பிரேமச்சந்திரன் அன்றைக்கு சொல்கிறார், தமிழரசு கட்சிக்காரரை குற்றம் சாட்டுறார், ஒரு ஒற்றுமை இல்லாதவர்கள் அப்படி ஏதோ எல்லாம் பேசுகிறார். அவர் எங்கே இருக்கிறார் பார்த்தால் அவர் இங்கே பவனியாக இங்கே பாரதி இல்லை, அவர் இருக்கிற இடம் கொழும்பில் இருக்கிறார். கொழும்பில் என்று கேட்டால் எங்கே என்று போய் விக்கிபீடியாவில் தேடினால் அவர் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை இல்லை தான் காணி வாங்கி வீடு கட்டி அங்கே இருக்கிறார். ஏனென்றால் பார்லிமெண்ட் பக்கத்துலேயாம் எம்பி பதவி வகிக்கிறதுக்கு வசதியாக இருக்கிறார். எம்பி பதவி இல்லாட்டி அவர் அப்படி வீடு கட்டி இருக்கிறவர் எம்பி பதவி இல்லாமலுக்கு இனி வாழ முடியுமோ? அவர் சாகும் வரைக்கும் எம்பியாக இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் வீடு கட்டினவர் ஜெயவர்த்தனபுர கோட்டை பக்கத்தில். அவர் இல்லைன்னு சொன்னால் வெள்ளவத்தையில் அல்லது மவுண்ட் லெவினியாவில் அல்லது வேறு எங்கேயாவது வீடு கட்டியிருக்கலாம். ரத்மலானே அந்த பக்கத்தில் வாங்கியிருக்கலாம். அங்கே இருக்க இல்லை. தமிழர்களுக்கு சேவை செய்கிறண்டா முல்லைத்தீவில் அல்லது கிளிநொச்சியில் அல்லது யாழ்ப்பாணத்தில் வீடு கட்டி இருந்திருக்கலாம். அது இருக்க இல்லை. அவர் அங்கே இருக்கிறார். அங்கே இருந்தோண்டு தமிழ் தமிழ் என்று சொல்லுவார், பொது வேட்பாளர் என்று சொல்லுவார். பேந்து பிறகு பார்த்தால் பொது வேட்பாளருக்கு யார் என்று அவர் பொது வேட்பாளரை அவர் தீர்மானிச்சினோம்னா இங்கே தமிழரசு கட்சி எதிர்ப்பினும். இப்படித்தான் இருக்குது எங்களோட நிலவரம். நாளைய மறுநாள் ஜனாதிபதி ஒருத்தர் வருவார். அவர் சிங்கள ஜனாதிபதியாக இருப்பார். எங்களுக்கு ஜனாதிபதி இல்லை, எங்களுக்கு நாடு இல்லை, எங்களுக்கு ஒரு தலைமை கிடையாது. அந்த ஜனாதிபதி கீழே தான் நாங்கள் இருக்க வேணும். அந்த ஜனாதிபதி நல்ல ஜனாதிபதியாக இருந்தால் அவரை சரி என்று சொல்லி போட்டு அவரை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவருக்கு பின்னுக்கு போக வேண்டியதுதான். இவைகள் எங்களுடைய ஆட்களை நம்ப முடியாது. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து கீழே உங்களோட கொமெண்ட்கள் எழுதுங்கோ. என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.